வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்லபிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி அன்று வக்ரம் அடைகின்ற நிலையில் அதற்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து ரிஷபராசியில் வக்ரமடைகின்ற குருவால் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் Bharat match point dot com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதினருக்கான திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவக்கோள்களுக்குரிய ரத்தினங்கள், உங்கள் ராசிக்குரிய எந்திரங்கள், மேலும் கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, ருத்ராட்ச மாலை போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு எளிய விலையில் நல்ல நாள் பார்த்து உங்களுக்கு அளிக்கப்படும். விருப்பப்படுகின்றவர்கள் எங்களுடைய அலைபேசி எண்ணிலே எங்களை அழைக்கலாம். மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலில் வக்ரம் என்றால் என்ன? நவக்கோள்களிலே ராகு கேது ஆகியவர்கள் இருவரும் பின்னோக்கி செல்லக்கூடியவர்கள். எப்பொழுதும் வக்ரகதியில் செல்லக்கூடியவர்கள். பின்னோக்கி செல்லக்கூடிய நிலை வக்ரகதியாக செல்லக்கூடிய நிலையாகும். சூரியனால் வக்ரமடைகிறார்கள் கோள்கள். இவற்றிலே சந்திரனுக்கு வக்ரகதி கிடையாது. காரணம், சந்திரன் பாதி நாள் வளர்பிறையாகவும் பாதி நாள் தேய்பிறையாகவும் அவரே தேய்ந்தும் வளர்ந்தும் இருக்கக்கூடியவராக இருக்கின்றார். ஆகையால் சந்திரனுக்கு வக்ரகதி எப்பொழுதும் இல்லை.
மற்ற கோள்களாகப்பட்ட ஆண்டுக்கோள்களிலே சனி, குரு மற்றும் மாதக்கோள்களிலே செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய இவ் ஐவரும் வக்ரகதி அடைவார்கள். இவற்றிலே ஆண்டுக்கோள்களுடைய வக்ரம் மிகவும் முக்கியமானது. காரணம், அத்தகைய வக்ரம் அடைகின்ற கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு வக்ரமாக இருப்பார்கள். அவ்வாறு மாதக்கணக்கில் வக்ரமாக இருக்கின்ற அமைப்பில் நாம் அவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். காரணம், ஒரு கிரகம் வக்ரம் பெறுகின்ற பொழுது தன் நிலை மாறும். ஏனெனில் ஒரு கிரகம் சுபகிரகங்களாக இருக்கட்டும் அசுபகிரகங்களாக இருக்கட்டும் அவங்களுக்கென்று இயற்கை சுபாவங்கள் இருக்கின்றது, காரகத்துவங்கள் இருக்கின்றது. சுபர்கள் சுபத்தன்மையை கொண்டவர்களாகவும் அசுபர்கள் அசுபத்தன்மைகளை கொண்டவர்களாகவும் இயற்கையான எண்ணங்களை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவற்றில் அசுபகிரகங்கள் என்று பார்க்கின்ற பொழுது முதன்மையான அசுபகிரகம் சனீஸ்வர பகவான். அதற்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது ராகு கேது, அதற்கு அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது செவ்வாய், இறுதியாக சூரியன் சுபராகவும் அசுபராகவும் கருதலாம். சூரியன் பாதி சுபர் பாதி அசுபராக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இங்கு சனி செவ்வாய் இருவரும் இயற்கையாகவே ஒரு கொடூரமான எண்ணங்களையும் கோபங்களையும் மற்றும் குரோதங்களையும் கொண்டவர்கள். இவற்றில் குறிப்பாக சனி. சனி ஒரு இருள் கிரகம். அவர் எப்பொழுதும் எல்லோரிடமும் ஒரு காழ்ப்புணர்ச்சியை காட்டக்கூடியவர், வெறுப்பை காட்டக்கூடியவர், தற்போது ஒரு சுயநலத்தை கொண்டவராக சனி விளங்கக்கூடியவர். சனியை பற்றும் நாம் எப்பொழுதும் கவனமாக பார்க்க வேண்டும். ஆகையால் தான் சனியோடைய ஸ்தான பலன் மிகவும் ராசிக்கு முக்கியத்துவம் தருகின்றோம். ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி என்று சனி ஒரு சுற்று முப்பது வருடம் என்றால் அவற்றிலே இத்தகைய இடங்களுக்கு வருகின்றவர்கள் நமக்கு அசுப பலன்களை தருகின்றார். அனுபவ உண்மை. சிலர் சொல்லலாம், எனக்கு ஏழரை சனியில் நன்மையான பலன்கள் கிடைத்தது, குரு வக்ரமாக இருக்கின்ற பொழுதும் எனக்கு நன்மையாக இருந்தென்றால் அவர்களுடைய தசாபுத்திகள் மிகவும் முக்கியம். எப்படி எடுத்துக்கொண்டாலும், கோச்சார பலன்கள் எவ்வாறு எடுத்துக்கொண்டாலும் உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. அவை தனிப்பட்டதாகும். உங்களுடைய பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையில் வருகின்ற ஜனன ஜாதகத்திலே உங்கள் லக்னம் என்பது மிக மிக முக்கியம். அவற்றின் அடிப்படையில் வரக்கூடிய கிரக நிலைகள், அவற்றிலே உங்களுடைய ராசிக்குரிய நட்சத்திர ஜென்ம நட்சத்திரம், அதன் அடிப்படையில் வருகின்ற தசாபுத்திகள் என்று ஜோதிடம் ஒரு கடல். ஆகையால் பொத்தாம் பொதுவாக மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிக்கு இந்த ராசிக்கு இதுதான் இந்த பயிற்சியில் நடக்கப் பெறுகிறது என்று கூறியது நிச்சயம் அது தவறு. ஆனால் அனுபவத்தில் பார்க்கின்ற பொழுது ஒரு ராசிக்கு ஏழரை நடக்கின்ற பொழுது தசாபுத்திகள் எவ்வளவு சாதகமாக இருந்தாலும் அதோடைய தாக்கமும் காட்டுகின்றது ஒரு முப்பது நாற்பது நாற்பது சதவீதம் வரை. ஒன்றை கொடுத்தால் ஒன்றில் அவர் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மனக்குழப்பத்தையும் மன சஞ்சலங்களையும் விரக்தியும் கொடுக்கின்றார். ஒன்றை கொடுத்தால் ஒன்றில் எந்த கிரகமாக இருந்தாலும், அது குருவாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், நான் கூறுவது ஆண்டுக்கோள்களை பற்றி.
ஆகையால் இங்கு குரு வக்ரம் அடைகின்றார், ஒரு சுபகிரகம் வக்ரம் அடைகின்றார். இங்கு சுக்கிரன் புதனும் வக்ரம் அடைவார்கள் சூரியனால். ஆனாலும் அவர்கள் சில மாதங்கள் அல்ல, சில நாட்கள், சில மாதங்கள், சில நாட்கள் இருப்பார்கள். அத்தகைய வக்ர நிலை என்பது ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஆனால் ஆண்டுக்கோள்களில் வக்ரம் என்பது மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு இப்பொழுது வக்ரம் அடைகின்றார். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான். பொதுவாக ஒரு கிரகம் வக்ரம் பெறுகின்ற பொழுது அதனுடைய நிலை மாறும், தன்மை மாறும். நாம் அடிக்கடி ஒருத்தர் நம்மளோட முன்னோர்கள் கூறுவார்கள், சிலருடைய குரூரமான எண்ணம், குரூர எண்ணம் கொண்டவர்களாக விலகுகின்ற பொழுது ஏன் உனக்கு இந்த வக்ர புத்தி, ஏன் இத்தகைய செயல்களை செய்கிறாய் என்றால், வக்ரம் என்கின்ற எண்ணத்தை, வக்ர எண்ணம் கொண்டவர்கள் தவறான பாதையில் செல்லக்கூடியவர்கள், தவறான செயல்களை செய்யக்கூடியவர்கள், எதற்கும் துணிந்தவர்கள். அவர்களுடைய எண்ணங்கள் செயல்படுத்த வேண்டும் என்பதிலே முதன்மையான குறியாகவும், மற்றவர்கள் அவற்றினால் எத்தகைய பாதிப்புகள் அடைந்தாலும் எத்தகைய இழப்புகள் ஏற்பட்டாலும் அதை பற்றி கவலை கொள்ளாத எண்ணம் கொண்டவர்கள். அத்தகைய எண்ணங்கள் கொண்டவர்கள் தான் வக்ர எண்ணங்கள் கொண்டவர்கள். கலியுகத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற நித்தம் நித்தம் தினம் தினம் நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய பெரிய கொலைகள், பிரச்சனைகள் எல்லாம் பெரிய பெரிய பல பல அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அத்தகைய எல்லாம் செய்கின்றவர்கள் யார்? அவனும் மனிதன் தான். ஆனால் அந்த எண்ணங்கள் எவ்வாறு அதை செய்ய தூண்டியது என்று பார்க்கின்ற பொழுது அந்த கொடூர எண்ணம், அதுதான் வக்ர எண்ணம். ஆகையால் கிரகங்கள் வக்ர அடைகின்ற பொழுது அந்த கிரகங்களுக்குரிய இயற்கை எண்ணங்கள் மாறுபடும். செவ்வாய் வக்ரம் அடைந்தால் என்றால் செவ்வாய் என்பது ஒரு கோபத்தை கொடுக்கக்கூடியவர். தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, கோபம், அதிகமான பிடிவாத குணம், அதட்டல், மற்றவர்களை அடித்து அடக்கி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அடக்கான அடக்கி ஆள்கின்ற ஆளுமைத்தன்மை, இவையெல்லாம் செவ்வாயுடைய கணம் என்றால் வக்ரம் பெற்றால் இன்னும் அதிகம். பொதுவாக கிரகங்கள் இவற்றிலே குருவும் சரியும் சனியும் சரி வக்ரம் அடைகின்ற போது சுபகிரகங்களுடைய சேர்க்கையே இருக்காது சந்திரனை தவிர்த்து. சூரியனால் வக்ரம் அடைவார்கள். சூரியனோடு நெருக்கத்தில் இருக்கின்றவர்களே சுக்கிரன், புதன். ஆனால் சூரியன் என்ற கிரகம் குருவுக்கு ஐந்தில் வருகின்ற பொழுது வக்ரம் அடைவார். குருவுக்கு ஐந்தில் சூரியன் வருகின்ற பொழுது குரு வக்ரம் அடைவார். குருவுக்கு ஒன்பதில் சுக் சூரியன் வருகின்ற பொழுது வக்ர நிவர்த்தி அடைவார். அப்பொழுது பார்க்கின்ற பொழுது குருவோடு சுக்கு சூரியனோடு சுக்கிரன் புதன் பக்கத்திலே இருப்பார்கள். ஒரு ராசியிலிருந்து ஒரு ரெண்டு ராசி தான் தள்ளி இருப்பாங்க, ரொம்ப தள்ளி இருக்க மாட்டாங்க. அது நடக்கவே நடக்காது. சூரியனோடு ஒரு ஒரு ராசி தள்ளி இருக்கலாம், அல்ல இன்னொரு ராசி, ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசியில தள்ளி இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி நாலாவது ராசிக்கு தான் போகவே மாட்டாங்க. அப்படி பார்க்கும்பொழுது குருவோடு சுபகிரகங்களாகப்பட்ட சுக்கிரன் புதன் சேரவே மாட்டார்கள். அதே சமயத்தில் சந்திரன் சேருவார். ஆனால் சந்திரன் பாதி நாள் வளர்பிறை, பாதி நாள் தேய்பிறை. அவரே பலம் இல்லாமல் பலமோடு இருக்கக்கூடியவர். பலம் என்றால் என்ன? பௌர்ணமி என்று தான் அவர் பலம். அதுக்கு பிறகு அவர் தேய்பிறை. மற்ற நாள் அமாவாசையிலிருந்து அவர் வளர்பிறை, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு குழந்தை வளர்கின்ற நிலை. ஆக சந்திரனுடைய பலன்கள் வெறும் நட்சத்திரத்துக்குரிய மனதை குறிக்கக்கூடிய ஒரு நிலையாகத்தான். அதனால தான் சந்திரனுடைய அமாவாசை பௌர்ணமியில நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். ஆக சந்திரனுடைய சேர்க்கை நல்ல சேர்க்கை. சேர்க்கை சந்திராதி யோகம், குரு சந்திர யோகம், சந்திரமங்கல யோகம், இவையெல்லாம் சொல்லிட்டே போகலாம். ஆனால் குரு வக்ரம் அடைகின்ற பொழுது சுக்கிரன் புதனோடு சேர்க்கையை பெற மாட்டார். அப்போது அவர் தனி இருக்கலாம், இல்லை செவ்வாய் சனியோடு சேர்க்கை பெறலாம். இப்படி இருக்கின்ற பொழுது பொதுவாக ஒரு வக்ரம் பெற்ற கிரகம் இன்னொரு வக்ரம் பெற்ற கிரகங்களோடு சேர்வது அரிதானது. பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் இவ்வாறு ஏற்படும். ஒரு வக்ரம் பெற்ற கிரகம், உதாரணமாக குரு வக்ரம் பெற்று சனி வக்ரமாக பெற்று இருவரும் சேர்வதோ, குரு வக்ரம் சனி வக்ரம் பெற்று செவ்வாய் வக்ரம் பெற்று சேர்வது, இதெல்லாம் ஒரு அரிதாக வரக்கூடியது, அடிக்கடி வரக்கூடியது இல்லை. ஆனால் வருடத்துக்கு ஒரு இருபது நூற்றி இருபது நாட்கள் குரு வக்ரம் அடைவார். சில ஆண்டுகள் மட்டுமே வக்ரம் அடைய மாட்டார். சனியும் வருடத்துக்கு வக்ரம் அடைவார். இந்த வக்ரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே குரு வக்ரம் அடைகின்ற நாட்கள் என்று பார்க்கின்ற நூற்றி பதினெட்டு நாட்கள். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வக்ரம் அடைகின்றார். பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே வக்ர நிவர்த்தி அடைகிறார். நூற்றி பதினெட்டு நாட்கள் ரிஷபராசியிலே அவர் வக்ரம் அடைகிறார். இவற்றில் அவர் மிருகசீஷ நட்சத்திரத்தில் வக்ரம் அடைகின்றார். வக்ரம் அடைகின்ற கிரகம் பின்னோக்கி செல்லும், ஆன்டி கிளாக் வைஸ். எப்பொழுதும் சுபகிரகங்கள் மற்ற கிரகங்கள் எல்லாம் கிரகங்களும், அதாவது ஏழு கோள்கள் ராகு கேது தவிர்த்து மற்ற எல்லா கோள்களும் நேர்கதியாக செல்லும், கிளாக் வைஸாக செல்லும். ஆனால் ராகு கேது ஆன்டி கிளாக் வைஸாக செல்வார்கள் என்றால் வக்ரம் அடைகின்ற கிரகங்களும் ஆன்டி கிளாக் வைஸாக செல்வார்கள். ஆகையால் இந்த பயிற்சி, இந்த வக்ர பயிற்சியில் பார்க்கின்ற பொழுது குரு மிருகசீஷ நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வக்ரமடைந்து பின்னோக்கி செல்கின்றார். பின்னோக்கி பின்னோக்கி நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பின்னோக்கி ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய ஆரம்பிப்பார். மிருகச மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு முன் நட்சத்திரமே ரோகிணி நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். ரோகிணி நட்சத்திரம் நான் பின்னோக்கி பின்னோக்கி நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி ரோகிணியில் வக்ரம் அடைகின்றவர், ரிஷபராசியிலே ரோகிணியில் வக்ரம் அடைகின்றவர் பின்னோக்கி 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 பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ரிஷபராசியிலே ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கின்றவர் வக்ர நிவர்த்தி அடைந்து அதன் பிறகு முன்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார். ஆகையால் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இத்தகைய இந்த நாட்கள் எந்த மாதங்களிலே எத்தகைய நாட்கள் வருது என்று பார்த்தால் நூற்றி பதினெட்டு நாட்கள். இவற்றிலே மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசி என்பவர்களுக்கும் உங்கள் ராசிக்கு குரு வக்ரம் அடைகின்ற நிலை எத்தகைய பலாபலங்களை கொடுக்கிறது என்பதை இனி காணலாம். ரிஷப ராசிக்குரிய guru vakra peyarchi பலன்களை காணவிருக்கின்றோம். அன்புள்ள ரிஷபராசி அன்பர்களே, தற்பொழுது உங்கள் ராசியிலே குரு அமர்ந்திருக்கின்றார். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு வக்ரம் அடைகின்றார். இவை நல்லதா கெட்டதா? உங்களுக்கு நிச்சயம் நல்லது. காரணம், உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அவருக்கு ஜென்ம பகை கொண்டவர் குரு பகவான். அவர் வக்ரம் அடைவது கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். பொதுவாக இப்பொழுது குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பதனால் உங்களுடைய எந்த ஒரு துறையில் இருந்தாலும், உங்களுடைய தொழில் வியாபாரமாக இருந்தாலும் அவற்றிலே நீங்கள் பல்வேறு விதமான எதிர்ப்புகள், முட்டுக்கட்டைகள், சஞ்சலங்கள், குழப்பங்கள், மேலும் விரக்தி போன்றவைகள் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஏனெனில் அந்தணன் தனித்திருந்தால் அவதி, அதுவும் ஜென்ம ராசியில் இருப்பது மிகவும் அவதி.
குரு ராமபிரான் ஜென்ம ராசியிலே குரு இருக்கும் பொழுதுதான் வனவாசம். எனவே ஜென்ம குரு வனவாசம் என்பார்கள். அவ்வாறு இருக்கின்ற இடத்தை விட்டு வேறு இடத்துக்கு செல்லலாமா என்கின்ற எண்ணத்தை விதைக்கக்கூடிய நிலையாக ராசியிலே குரு அமர்ந்திருக்கின்ற பொழுது ஏற்படும். ஆனால் இப்பொழுது அத்தகைய நிலை தலைகீழாக மாறப்போகிறது உங்களுக்கு. ஏனெனில் குரு உங்களுடைய ராசிக்கு எட்டு மற்றும் பதினோராம் இடத்துக்கு அதிபதி. அவருடைய வீட்டிற்கு மூன்றாம் இடத்தில் வக்ரமடைகிறார். அதாவது மீன ராசிக்கு மூன்றிலே குரு வக்ரமடைகிறார். அதே போன்று தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்தில் வக்ரமடைகின்றார். உபசய ஸ்தானம் என்கின்ற இடத்தில் அவர் வக்ரமடைகின்றார். அது மிகவும் நன்மையானது உங்களுக்கு. மேலும் உங்களுடைய செயல்கள் இனி சிறப்பாக இருக்கும். இதுவரை உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்த்து வந்த நிலையில், அதுவும் ராசியில் அமர்ந்து குரு பார்த்து வந்த நிலையில் அந்த இடங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டது. நீங்கள் ரிஷபராசியில் பிறந்திருக்கிறீர்கள். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மன வருத்தம் அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கு பிரச்சனை உங்களாலும் அவை ஏற்படலாம், இல்லை அவர்களால் உங்களுக்கு எந்த விதத்திலும் உதவி செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்படலாம். ஏனெனில் குரு உங்களுக்கு பகை கொண்டவர். எனவே ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனால் உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு, அதாவது உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு எந்த விதத்திலும் உதவிகரம் நீட்ட முடியாத பிரச்சனை அவங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். அதே போலவே உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்த்து வந்து கொண்டிருந்தார். பார்த்து கொண்டிருக்கின்ற குரு ஏழாம் இடம் நண்பர்கள் இடம். ஆகிய அந்த நண்பர்களால் உங்களுக்கு எந்த விதத்திலும் உதவிகரம் நீட்ட முடியாத ஒரு நிலை இருக்கும். ஏழாம் இடம் மிகவும் பாதிக்கப்படுகிறது. அவர்களே பிரச்சனையில் இருக்கின்ற போது உங்களுக்கு உதவ முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதே போலவே ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், அது பாக்கியஸ்தானம். உங்களுடைய பொருளாதார ரீதியாக நீங்கள் எத்தகைய பெரிய சொத்துக்கள் வைத்திருந்தாலும் அந்த சொத்துக்களால் உங்களுக்கு தற்பொழுது எந்த விதமான ஒரு நன்மையும் லாபங்களும் இல்லாத ஒரு நிலை இருக்கும். அவை உங்களுக்கு சரியான நேரத்தில் ஒரு ஈடு கொடுக்கும் பிரச்சனைகளை ஈடு கொடுக்கும் சமாளிக்கும் என்று பார்த்தால் இப்பொழுது அவற்றினாலும் உங்களுக்கு எந்த விதத்திலும் லாபம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். எனவே தனித்து விடப்பட்டிருக்கிறீர்கள். குரு உங்கள் ராசியில் இருக்கின்ற நிலையில், சனியோ பத்தில் அவரும் வக்ரமாக இருக்கின்ற சூழ்நிலையில் நீங்கள் எந்த ஒரு செயலிலும் தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலையாகவும் அந்த முடிவுகள் எடுக்க முடிவு எடுப்பதிலே உங்களுக்கு தடுமாற்றமும் இருந்து வந்த கொண்ட இந்த நிலை இந்த அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் மாறவிருக்கின்றது. இவற்றிலே ரிஷபராசியை பொறுத்தவரை எப்பொழுதும் உங்களுடைய எதிர்பால் இனத்தினர், அதாவது ஆப்போசிட் ஜெண்டர், நீங்கள் ஆண்களாக இருந்தால் உங்களுக்கு பெண்களால் எப்பொழுதும் நன்மை, நீங்கள் பெண்களாக இருந்தால் ஆண்களால் உங்களுக்கு எப்பொழுதும் நன்மை, உதவிகரம் நீட்டுவார்கள், உங்களுக்கு ஆலோசனை கூறுவார்கள், எப்பொழுதும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். ஏனெனில் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் கன்னி, விருச்சகம், மகரம், இந்த இடங்கள் அனைத்தும் பெண் ராசிகள். ஆகையால் நீங்கள் ஆண்களாக இருந்தால் பெண்களால் நன்மை, நீங்கள் பெண்களாக இருந்தால் ஆண்களால் நன்மை. ஆனால் இந்த குரு உங்களுக்கு வக்ரமாக இல்லாமல் அவர் தனித்து இருந்த நிலையில் இவர்களால் உங்களுக்கு எந்த விதமான நன்மைகள் இல்லாத சூழ்நிலையில் இந்த அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு வக்ரம் அடைவதனால் இவர்களால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும்.
இவர்களால் உங்களுக்கு எந்த விழா விதத்திலும் உங்களுக்கு ஒரு உறுதுணையாக அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் வக்ரமாக. எனவே குழந்தைகளுடைய பொருளாதாரம் உயர்வு பெறும். உங்களுடைய பூர்வீக சொத்து உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். சொத்து விற்பனை செய்வதாக இருந்தால் அது தாராளமாக விற்பனை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். வராத சொத்து, பிரச்சனைகள் இருந்த சொத்து, கடன் இருந்து அதாவது அதாவது வழக்குகள் இருந்த சொத்து பைசலாகும். அவற்றால் உங்களுக்கு அந்த பங்கு, உங்களுடைய பாக பிரிவினை உங்களுக்கு எளிதாக வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இந்த நூற்றி பதினெட்டு நாட்கள் உங்களுக்கு அமையும். இது ஐந்தாம் இடத்தை கன்னி ராசியை பார்ப்பதனால். ஏழாம் இடத்தை பார்க்கிறார் விருச்சிக ராசியை. நண்பர்கள், கணவன் மனைவி உறவு மற்றும் பங்கு தொழில் செய்தால் கூட்டாளி, கூட்டுத் தொழில், அதாவது பங்குதாரர்கள், இவர்களே பிரச்சனையில் இருப்பார்கள் இப்பொழுது குரு வக்ரமாக இல்லாத காலங்களில். ஆனால் இப்பொழுது வக்ரம் அடைகின்ற பொழுது அவர்களும் ஒரு தைரியமாக ஒரு வெற்றிகளை கொடுக்கக்கூடியவர்களாக உங்களுக்கு சம உங்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு உறுதுணையாக உங்களுக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு பலமாக இருப்பார்கள். ஏனெனில் எப்பொழுதும் ரிஷபராசிக்கு நண்பர்கள் மிகவும் உதவிகள் கொடுக்கக்கூடியவராக இருப்பார்கள். தைரியமானவர்களே உங்களுக்கு நண்பர்களாக இருப்பார்கள். துணிச்சலாகவே உங்களுக்கு இருக்கக்கூடியவர்களே உங்களுக்கு நண்பராக இருப்பார்கள். சமூகத்தில் மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கின்ற கூடியவர்களே உங்களுக்கு நண்பர்களாக இருப்பார்கள். ஏனெனில் ஏழாம் இடம் விருச்சகம். அந்த விருச்சகம் என்பது செவ்வாயோட வீடு. செவ்வாய் தைரியம், துணிச்சல், தலைமை பொறுப்பை கொடுக்கக்கூடியவர், அதிகாரத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் உங்களுக்கு நண்பர்களாக இருப்பார்கள். காரணம், ஏழாம் இடம் என்பது உங்களுடைய நண்பர்கள், இல்லை என்றால் உங்களுடைய உறவுகள். அதாவது நீங்கள் ஆண்களாக இருந்தால் மனைவி, நீங்கள் பெண்களாக இருந்தால் கணவன், உங்களை விட தைரியசாலியாக இருப்பார்கள். ரிஷபராசியில் பிறந்த அனைவருக்கும் இது அப்படியே பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் உங்களுடைய கணவரோ அல்லது மனைவியோ தைரியம் கொண்டவர்களாக, துணிச்சல் கொண்டவர்களாக, ஒரு எல்லாவற்றிலும் உங்களுக்கு மீறி அவர்கள் தைரியம் உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக, நீங்கள் மனசோர்ந்து இருந்தால் அவர்களே உங்களுக்கு தோள் கொடுப்பார், தைரியம் கொடுப்பார், எல்லாவற்றையும் கொடுப்பார். அதுக்குத்தான் அதுதான் ரிஷபராசிக்குரிய ஒரு பெரிய பலம். காரணம், ரிஷபராசிக்குரிய உருவம் பார்த்தால் காளை, காளை மாடு வீரத்தை கொடுக்கக்கூடியது, தைரியத்தை கொடுக்கக்கூடியது, ஜல்லிக்கட்டை செய்யக்கூடிய. ஆனால் அந்த காளையை வளர்க்கக்கூடியவர் மனிதர். அந்த மனிதர் அந்த காளையை பாசத்தோடும் அன்போடும் வளர்க்கக்கூடியவர். எப்பயுமே ரிஷபராசி அன்புக்கு கட்டுப்படக்கூடியவர். யாரும் உங்களிடம் வந்து அன்பாக பேசி உங்களிடம் ஒரு காரியத்தை சாதித்து விட முடியும். உங்களை வந்து புகழ்ந்தாலோ, உங்களை வந்து ஒரு பெரிய அளவில் நீங்கள் எல்லாம் உங்களால் சாதிக்க முடியும் என்று உங்கள் தன்னம்பிக்கை கொடுத்தால் நீங்கள் அவர்களுக்கு அடிமை. அதுக்கு காரணம் நீங்கள் வீரம் கொண்டவர்கள், காளை குறைவர்கள். காளை மாடு எல்லாவற்றையும் செய்யும். ஆனால் அது வளர்ப்பவர் ஒரு மனிதர் அல்லவா? ஆகையால் அப்படி பார்க்கின்ற போது உங்கள் நண்பர்கள் எப்பொழுதும் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடியவர். இங்கு ஒரு தனித்திருந்த நிலை உங்கள் நண்பர்களே பாதிக்கப்பட்டிருப்பதால் உங்களுக்கு எந்த விதத்திலும் உதவி செய்ய முடியாத நிலை இருந்த வந்து கொண்டிருந்த நிலை இந்த அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி மாறிவிடும். ஆகையால் உங்கள் நண்பர்கள் எல்லாவற்றும் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார், செய்து விடலாம், இவற்றை முடித்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கொடுப்பார். அதுவே உங்களுக்கு ஒரு ஒரு விதமான ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதுவே நல்லது.
அதுக்கடுத்தா ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் மகரம். மகரம் என்பது ஒரு புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடியது, எந்த ஒரு விஷயத்திலும் சமயோஜிதமாக செயல்படக்கூடியது மகரம். மகர ராசியில் பிறந்தவர்கள் மிகப்பெரிய தொழிலதிபர்களாக இருப்பார்கள், மிகப்பெரிய சாதனை செய்தவர்களாக இருப்பார்கள், மிகப்பெரிய தொழிற்சாலை நிறைய பேரை வைத்து வேலை வாங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவரே உங்கள் பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் மகர ராசி. ஆகையால் தான் ரிஷப ராசியில் பிறந்தவர் கடின உழைப்பாளியாக இருப்பார்கள். இந்த வேலை என்றாலும் கடின நேரமாக இருந்தாலும் எவ்வளவு நேரம் இருந்தாலும் கடின உழைப்பை கொடுக்கக்கூடிய ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இப்பொழுது ஒன்பதாம் இடம் பார்க்கப்படுகிறதுனால் தைரியமாக கடினமான உழைப்பை கொடுப்பீர்கள். அதற்காக மனதிலே சோர்வை கொள்ள மாட்டீர்கள். இந்த உழைப்பு எனக்கேற்ற அங்கீகாரத்தை கொடுக்கும் என்ற நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கையும் சரியாக உங்களுக்கு கைகூடும், நடைபெறும். உங்கள் நம்பிக்கை பொய்க்காது, அது வெற்றி கொடுக்கும். எனவே இந்த குரு வக்ரகாலம் உங்களுக்கு ஒரு மிக சிறந்த வக்ரகாலம். தசாபுத்திகள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருந்தால் அடுத்து கூறலாம், மிகப்பெரிய நன்மைகளும் யோகங்களும் உங்களுக்கு இருக்கிறது. எனவே இந்த வக்ரகாலம் நூற்றி பத்து பதினெட்டு நாட்கள். இந்த நூற்றி பதினெட்டு நாட்கள் என்பது நான்கு மாதங்கள். ஆக அந்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய நிலையில் உங்களுடைய ஜாதகம் ஒரு முறை பார்த்து கொண்டு இந்த தசாபுத்திகள் எப்படி இருக்கிறது, ஏனெனில் உங்களுக்கு ராகு தசை குரு தசை போன்றவையில் தான் தக்க வயதிலே நடக்கும். அந்த ராகு தசை குரு தசை என்பது நீண்ட வருடங்கள் நடக்கக்கூடிய தசை. பதினெட்டு வருடம் ராகு தசை, பதினாறு வருடம் குரு தசை, முப்பத்தி நான்கு வருடங்கள். அந்த முப்பத்தி நான்கு வருடங்கள் என்பது வாழ்க்கையில் ஒரு சரிபாதி. ஆம், எழுபது வயது தான் இப்பொழுது நாம் வந்து அதுதான் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்றால் அந்த முப்பத்தி நான்கு வருடங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான காலகட்டத்தில் நடைபெறும் என்கின்ற நிலையில் இப்பொழுது உங்கள் ராகு தசையிலோ அல்லது குரு தசையிலோ எந்த புத்தி நடந்து கொண்டிருக்கு என்பதை பார்த்துக் கொள்வதன் மூலம் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி சனியும் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். இவற்றிலே டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி இந்த காலமானது, அதாவது அக்டோபர் ஒன்பதிலே வக்ரம் அடைகின்ற குரு பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். ஆகையால் இந்த இடைப்பட்ட நாட்களிலே நாட்களிலே சனி வக்ரமாக இருந்தவர் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே வக்ரம் நிவர்த்தி அடைகின்றார். டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி செவ்வாய் வக்ரம் அடைகின்றார். செவ்வாய் உங்கள் ராசிக்கு மூன்றுக்கு வந்து அங்கு வக்ரம் அடைந்து பிறகு இரண்டுக்கும் வருவாய். இவையெல்லாம் நடைபெறும். ஆனால் மாத பலன்களோ வார பலன்களோ பார்த்து கொண்டிருக்கும்போது அவற்றை நீங்கள் நான் உங்களுக்கு தெரிவிப்பேன், புரிந்து கொள்ள முடியும். ஆகையால் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது குரு வக்ர காலங்களில் இவையும் நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதால் தான் உங்களுக்கு இவற்றை நான் எடுத்துரைக்கின்றேன். எனவே இந்த குரு வக்ர காலம் தொழில், வியாபாரம், உத்தியோகம் மற்றும் குடும்பம் இவற்றையெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். கலைத்துறை, அரசியல் போன்றவற்றில் ஏற்றத்தை கொடுக்கும். மாணவ கண்மணிகள் முன்னேற்றத்தை அடைவீர்கள். தொழில் வியாபாரம், புதிய தொழில் வியாபாரம் தாராளமாக. ஆனாலும் உங்கள் தசாபுத்திகளை பார்த்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு தகுந்த ஜோதிடமாவது உங்களோட ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். தற்பொழுது விருப்பப்பட்டால் நீங்கள் என்னை அழைப்பில் அலைபேசியில் அழைக்கலாம், வாட்ஸ்அப்பையும் தொடர்பு கொள்ளலாம். நலம் பெறுக, வளம் பெறுக.